இந்த பயம் வரும் பார்த்தீங்களா? ஒரு இதை கொண்டு வரும்போது இத்தனை மாநிலங்களே எதிர்க்க ஆரம்பித்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி ஒன்றிய அரசாங்கம் ஒன்றும் வானளாவிய அதிகாரம் படைத்த ஒரு அமைப்பு கிடையாது. மாநிலங்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் ஒன்றிய அரசாங்கம். இந்த மாநிலங்கள் வந்து ஏற்றுமதி பண்ணணும், இறக்குமதி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தேவையான பாலிசியை போய் வேறு நாடுகளில் பேசணும், அதுக்கு ஒரு ஆள் வேணும், சரியா? அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் ஒன்றிய அரசாங்கம். ஒரு தபால் இங்கேருந்து வந்து அனுப்பணும்னா அது TamilNadu டில் போஸ்ட் பண்ண லெட்ரு டெல்லிக்கு போகணுன்னாலும் போகணும், காஷ்மீர் போகணுன்னாலும் போகணும், பஞ்சாபுக்கு போகிறதுனாலும் போகணும். அதை ஒருங்கிணைத்து செயல்பட வைப்பதற்கு தபால் துறை வேணும். அந்த தபால் துறையை கவனிக்கிறதுக்கு ஒன்றிய அரசாங்கம் வேணும், புரியுதுங்களா? ரயில்வே துறையும் அதே மாதிரி தான், இராணுவமும் அதே போலத்தான். அப்போது எதையெல்லாம் மாநிலங்கள் தனியாகவே செய்ய முடியாதுன்ற நாடு தழுவிய வேலையாக இருக்கோ அந்த மாதிரி வேலைகள் மட்டும்தான் ஒன்றிய அரசாங்கம் செய்யணும். அதை விட்டுட்டு உங்கள் ஊரில் என்ன ஸ்கூல், எந்த தெருவில் வந்து நான் ஸ்கூல் கட்டுறேன், அந்த தெருவில் விளக்கு போட்டிருக்கியான்னு நான் பார்க்குறேன், அந்த ஸ்கூலில் நீ என்ன பாடம் படிக்கணும்னு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றிய அரசாங்கம் கிடையாது. அதையெல்லாம் செய்கிறதுக்கு இங்கே லோக்கல் பாடி இருக்குது. என்ன பாடம் படிக்கணும் அப்படின்றத சொல்கிறதுக்கு மாநில அரசு இருக்குது. தெருவில் லைட் எரியுதா இல்லையான்னு பார்க்கறதுக்கு கார்பரேஷன் இருக்குது, சரியா? எந்த பிரச்சனைக்கு யாருன்னு ஒன்று இருக்குது.